முக்தார் வந்து தன்னுடைய வீட்டில் உள்ள பெண்களை கூப்பிட்டு நாமெல்லாம் செக்யூலர், ஆகையினால நீங்க என்ன பண்ணுங்க, முக்காடு போட்டாலும் ஒரு சிலுவை போட்டுக்கங்க, நெத்தியில ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க, இப்படிலாம் சொல்லுவாரு. அதாவது என்ன பேசுகிறோம்னு தெரியாம அரிப்பு, மன அரிப்பு, இதை தவிர ஒண்ணுமே கிடையாது. அதாவது sathiyam tv குறிப்பாக முக்தார் யார் வந்தாலும் பாஜக எப்படி கடிக்கணுமோ அப்படி வெறிநாய் மாதிரி தான் கடித்து கொண்டு இருக்கிறார்.
எதிர்வினை நிகழ்ச்சியில் ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் ore nadu இதழின் ஆசிரியருமான திரு ராம nambi narayanan அவர்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர், சொல்லுங்க.
நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு முன்பு அரபிந்தோ அவர்களின் ஒரு கோட்டை ஒண்ணு படிச்சுட்டு தொடங்கலாம்னு நான் நினைக்கிறேன் sir. For what is a nation? What is our mother country? It is not a piece of earth, nor a figure of speech, nor a fiction of the mind. It is a mighty Shakti composed of the Shaktis of all the millions of units that make up the nation. Just as Bhavani Mahishasha Mardini sprang into being from the Shaktis of all the millions of gods assembled in one mass of force and welded into unity. The Shakti we call India, Bhavani Bharati, is the living unity of the Shaktis of three hundred million people அவர் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு சொல்றதா இருந்தா one billion three hundred sixty million peopleன்னு அதை மாத்திக்கணும் சார். பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய நிறைய ஊடகங்கள் இப்போ நாளுக்கு நாள் பெருகிட்டே இருக்கு சார். ஊடகவியலாளர்களும் அதிகமாகிட்டே வராங்க. இந்த சூழ்நிலையில ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் விருந்தினரை பார்த்து சில கேள்விகள் கேட்கிறாங்க. அதுல விருந்தினர்கள் வந்து சில சமயம் அறிவுபூர்வமான கேள்வியை விருந்தினர்களிடம் கேட்கிறாங்க, அவர்களும் பதில் சொல்லிடுறாங்க. அந்த துறையில் வல்லுநர்கள் பதில் சொல்லிடுறாங்க. சிலர் இலகிய மனமுடையவர்கள் அல்லது விஷய ஞானம் இல்லாதவர்களிடம் கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்டு அவர்களை சங்கடப்படுத்துவதாக நினைச்சுக்கிட்டு இவங்க அவர்கள் சார்ந்திருக்கிற சமுதாயத்தையோ அல்லது அவர்கள் வழிபடக்கூடிய மதத்தையோ இழிவுபடுத்தக்கூடிய கேள்வியை மிக சாதாரணமா கேட்டுட்டு போயிடுறாங்க. விஷயம் தெரிந்தவரிடம் கேட்டால் அவர் அதற்கான பதிலை கரெக்டா கொடுத்திருப்பாரு. அவர்களுக்கு போதிய புரிதல் இல்லாததுனால அவங்க வந்து அந்த பதில் எப்படி சொல்றதுன்னு தெரியாம தர்ம சங்கடத்துல மாட்டிடுறாங்க. அந்த பேரை நிறைய மாதிரி நம்ம அந்த மாதிரி பாக்குறோம். அப்படி ஒரு பேட்டியை நான் பார்க்க நேர்ந்தது சார். ஊடகவியலாளர் முக்தார் அகமது அப்படிங்கக்கூடியவர் வந்து பொதுவாகவே தன்னை வந்து மிகவும் ஒரு மிகவும் புத்திசாலியாக நினைத்து கொண்டு விருந்தினர்களை வந்து ரொம்ப கேலியாகவும் கிண்டலாகவும் கேள்வி கேட்கக்கூடியவர். அது கேமராவுக்கு முன்னாடி அப்படி பண்ணிட்டு அதுக்கு பிறகு அவர் போய் காலில் விழுகிறாரா, அவர்களிடம் போய் சரணடைகிறாரா அப்படிங்கக்கூடியது நமக்கு தெரியல.
அவர் வந்து கேட்கும்போது பாரத மாதா படத்தை வந்து வைத்துக்கொண்டு நிறைய கேள்விகளை எழுப்புறாரு அந்த விருந்தினர்கிட்ட. பாரத மாதா கையில ஏன் காவி கொடி இருக்கிறது? பாரத மாதாங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பகுதி, அதாவது ஒரு பெரும்பான்மை மக்கள் வழிபடக்கூடியது. அதை மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் ஏன் வழிபட வேண்டும்? bharat mata ki jay, பாரத அன்னையின் புகழ் ஓங்குகன்னு நாங்க ஏன் சொல்லணும்? அப்படி சொல்லணும் அப்படின்னா அது பொதுவா எல்லாருக்குமானதா இருக்கணும்.
சாதி மத இனத்துக்கு அப்பாற்பட்டு பாஜக சொல்றீங்களே, bharat mata ki ஜெயன்னு சொல்றீங்களே, அந்த bharat mata யாரு?
நம்ம த- தாய், நம்மளுடைய தாய், பாரத தாய், இந்தியாவின் தாய்.
இந்தியாவின் தாய், bharat mata ki ஜெயன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கம் வச்சுட்டு ஒரு பெண்மணி நிற்கிறாங்கல்ல, bharat mata, அவங்க கையில காவி கொடி கொடுத்துருக்கீங்களே, முதல்ல அந்த கொடியை தூக்கிடுங்க, தேசிய கொடி கொடுத்துருங்க.
ஆமாம்.
ஆர்எஸ்எஸ் இந்துத்துவவாதிகளின் தாய் இல்லைல்ல, இந்திய மண்ணின் தாய் தானே.
அவங்களுக்கு வந்து ஒரு சிலுவையை போட்டு விட்டுருங்க, வேற்று மத அடையாளத்தையும் கொடுத்துருங்க. இதெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா பாரத மாதாவை எல்லாரும் நாங்க ஏத்துப்போம்.
பண்ணுங்க, அந்த தாய் வந்து பொட்டு வச்சிருக்கிறாங்க, கையில காவி கொடி இருக்கு, எல்லாம் ஓகே, கழுத்துல ஒரு சிலுவை போடுங்க, எல்லா மதத்துக்கான அடையாளம் போடுங்க, போட்டுட்டு bharat mata ki jay, பாரத தாயின்னு சொன்னீங்கன்னா நாடு ஏத்துக்கும், நாட்டு மக்களை ஏத்துக்குவாங்க, எல்லோரும் பாராட்டுவாங்க.
அடுத்த முறை நான் பேட்டிக்கு வரும்போது இந்த இங்க இருக்கக்கூடிய பாரத மாதா படத்தை வந்து நான் சொல்ற மாதிரி நீங்க மாத்திடணும், கையில வந்து வந்து இந்திய தேசிய கொடியை கொடுத்துடணும், அங்க இருக்கக்கூடிய காவி கொடி இருக்கக்கூடாது இப்படின்னு அவரு மிக நீண்ட அறிவுரையை கொடுத்துட்டு போறாரு அந்த விருந்தினருக்கு. அந்த விருந்தினர் போதிய பதிலடி கொடுக்கல அப்படிங்கிறது தேசபக்தர்களுக்கு இருக்கக்கூடிய வருத்தமா இருக்கு. இப்ப வந்து நூறாண்டை கடக்க போது ஆர் எஸ் எஸ் இயக்கம், கேசவ பலிராம் ஹெட்கேவர் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு தேசபக்த இயக்கம். It's not a political movement. இது ஏதோ ஒரு கெயினுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கம் அடைவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் அல்ல. நீங்கள் வந்து மிக நீண்ட காலமாக அந்த அறப்பணியில் தேசப்பணியில் இருந்தவர் என்பதால் உங்களை வந்து இதை கூப்பிட்டு வச்சு இந்த கேள்விகளை கேட்டா மிக பொருத்தமா இருக்கணும் தான் இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணிருந்தோம் சார். நீங்க சொல்லுங்க சார், அந்த பேட்டியை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாரத மாதாவின் கையில் ஏன் அந்த காவி கொடி இருக்கிறது சார்?
பாஸ்கர் ரொம்ப தெளிவாக சொல்லிவிடுகிறேன், கிறிஸ்தவ மிஷினரி இந்தியாவுக்கு சிலுவை போடணும்னு நினைக்கிறது. sathiyam tv மோகன் சி லாசரஸுடைய டிவி. மோகன் சி லாசரஸ் மதமாற்றத்துடைய பெரிய, அதை தான் அவருடைய தொழில், அதைத்தான் முக்தார் பண்ணியிருக்கார். முக்தார் என்ன பண்ணாரு, பாரத மாதாவுக்கு சிலுவையை போடணுங்கிறார். இந்திய மாதாவுக்கு நீ போட்டுக்கோ, நான் ஒன்றும் சொல்ல போறதில்லை. ஏனென்றால் பாரதம் என்பது தொன்று தொட்டு இருக்கு. பாரதி சொன்னா தொன்று நிகழ்ந்தது அனைத்து மனிதனும் சூழ்நிலை வாணர்களும்னு சொல்லிட்டான். பாரதத்தினுடைய அடையாளம் காவி. இந்தியாவில் நீங்க சுதந்திர இந்தியாவில் ட்ரை கலர் கொண்டு வந்திருப்பீங்க. பாரதம் என்னால் பாரத மாதா தான் அது, அதில் இந்திய மாதா கிடையாது. இது முதல்ல. ரெண்டாவது, முக்தாருக்கு என்ன புரியலைன்னா, முக்தாருக்கு இஸ்லாத்தை பத்தியும் தெரியல, கிறிஸ்தவத்தை பத்தியும் தெரியலன்னு அர்த்தம். அவர்கள் வந்து இந்த பாரத மாதாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய மாதாவை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அன்னைக்கு பெண் தெய்வங்கள்லாம் இருந்தது. கிரீக்ல இல்லாத பெண் தெய்வங்களா கிறிஸ்தவம் வந்து தான் அழிச்சிடுது. முஸ்லீம்ல பெண் தெய்வங்கள் இருக்கா?
இல்ல.
இல்லவே இல்லை. ஆகையினால பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு எண்ணமுள்ள ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கிறவர், முத்தலாக் கொடுக்கிற ஒரு தாட் ப்ராசஸ்ல இருக்கிறவங்க, பர்கா போடுற தாட் ப்ராசஸ்ல இருக்கிறவங்க பாரத மாதா எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடாது. மூணாவது, அப்படி சொன்னா இவர் தொழுதுருவாரா? இவருடைய இஸ்லாமியர்கள் நான் இந்திய மாதாவாக இதை மாத்தி தந்தால் நீங்கள் எல்லாம் தொழ வேண்டும் அப்படி சொன்னா, முக்தார் சொன்னா முஸ்லீம் கேட்டுருவாங்களா?
வீட்டில் வைத்து வழிபடுவார்களான்னு கேக்குறீங்க.
முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் கேட்டுருவார்களா? ஆகையினால முக்தார் வந்து அபத்தமா பேசுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கார், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வந்து அபத்தத்தை வர, அதாவது அவருடைய அரிப்பு, அந்த அரிப்பை யாரை தீர்த்துக்கிறாருன்னா மோடியினுடைய நிர்வாகத்தை பார்த்து, மோடியினுடைய ஊழல் இல்லாத ஆட்சியை பார்த்து இந்த பக்கம் வர்றவங்க இருக்காங்க. அவர்கள் கொள்கையினால ஈர்க்கப்பட்டு எல்லாருமே கொள்கையினால வரல, அவர்கள் கொள்கை தெரியணும்னு அவசியம் இல்லை. அவர்களை பிடிச்சு வச்சு இவர் கொள்கை சம்பந்தமான சில கேள்விகள் கேட்கறது, அவங்க அந்த நேரத்துக்கு அதுக்கு தயாராகவே வந்திருக்க மாட்டாங்க. சார் நீங்க என்ன பண்ணணும், ஒருத்தர் தயார் வந்தபோது ஒரு போட்டிக்கு ரெடினா இந்த கேள்விதான் கேட்பேன், நீங்க தைரியமா வாங்க அப்படின்னு சொன்னா அர்த்தம் இருக்கு. வந்த உடனே டப்ப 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 டப்பன்னு அட்டாக் மாதிரி கொடுத்துட்டு, இப்போ டெய்ஸி இவர் பேசியிருந்தார், ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தார், எவ்வளவு மட்டமா பேசினார் தெரியும். அதே மாதிரி நிறைய பேர்களை இவர் வந்து ஒரு அரகன்சிங்கிறது அப்படியே எக்ஸிபிட் பண்ணுவார். அவருடைய பாடி லாங்குவேஜ் அருவருக்கத்தக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு நல்ல ஒரு கனிவான கேள்வி பதில் இருக்கவே இருக்காது. தன்னுடைய ஒரு சுப்ரமேசியை காப்ப பார்க்குற மாதிரி தான் இருக்குமே தவிர. ஆகையினால் முக்தாருக்கு என்ன தெரியல, முக்தாருக்கு பாரதமும் தெரியல, பாரத மாதாவும் தெரியல, கிறிஸ்தவமும் தெரியல, முஸ்லீமும் தெரியல, இஸ்லாமும் தெரியல. இந்த கேள்வி எதை புரிஞ்சிருக்குன்னா முக்தாருக்கு ஒண்ணுமே தெரியலங்கிறத நிரூபிச்சிருக்கு.
சிலுவை போடணும் அப்படிங்கிறாரு சார்.
சிலுவை ஏன் போடணும்னு கேட்கிறேன் சார். ஒரு நாட்டினுடைய அடையாளம்ங்கிறது பெரும்பான்மையினுடைய அடையாளம் தான் நாட்டினுடைய அடையாளம். சிறுபான்மையுடைய அடையாளம் அடையாளம் கிடையாது. இந்த நாட்டை எதைப்படுத்தி அடைமை அடையாளப்படுத்த வேண்டும்? மோடி தெளிவாக சொல்லுகிறார், ராமர் கோயிலை வச்சு அடையாளப்படுத்தணும், காஷ்மீர்ல இருக்கிற சாரதா கோயிலை வச்சு அடையாளப்படுத்தணும், கேதார்நாத்தை பற்றி அடையாளப்படுத்தணும். மோடி தெளிவா இருக்கிறார். இந்த நாட்டினுடைய அடையாளம் என்பது இந்துத்துவ தான் இந்த நாட்டினுடைய அடையாளம். இந்த நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களோ இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களோ ஒரிஜினலா கிறிஸ்டியன்ஸ் கிடையாது, முஸ்லீம்ஸ் கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு பீரியட்ல மதம் மாறினவர்கள். எதுக்காக மதம் மாறினவர்கள்? காந்தி சொல்றாரு, ரைஸ் கிறிஸ்டியன், வீட் கிறிஸ்டியன், இந்த வார்த்தைலாம் காந்தியினுடைய வார்த்தை. எத்தனையோ மதம் எழுதியிருக்கார், வெண்ட வந்தார்கள் வென்றார்கள் சென்றார்கள். கொஞ்சம் படிக்க சொல்லுங்க. கத்தி முனையில் ஒரு கையில் வாள் ஒரு கையில் குரான்னு மதம் மாத்தினவங்க தான் இவங்க. அதனால இவங்க இந்த நாட்டுடைய இந்த கட்டபொம்மன் கதையில சொல்ற மாதிரி இவர்கள் ஒரிஜினல் வித்துக்கள் அப்படின்னா அவர்கள் இந்துக்கள் தான். இவர்கள் மதம் மாறினவர்கள். மதம் மாறினவர்கள் இந்த நாட்டினுடைய அடையாளங்கள் கிடையாது. இதுவும் முக்தாருக்கு புரியலைன்னு நினைக்கிறேன்.
இப்போ கையில் இருக்கக்கூடிய அந்த காவி கொடியை அகற்றி விட்டு நீங்க வந்து தேசிய கொடியை கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. இந்த வாதம் ஏற்கக்கூடியதா இருக்கா சார்?
நான் தான் சொல்றேனே, இந்திய மாதான்னு நீங்க சொல்லுங்க, அப்புறம் இந்திய தேசிய கொடி வச்சுக்கோங்க. நாம் இந்த நாடு இந்தியான்னு சொன்னதுனாலதான் இது கலாச்சாரத்தை இழந்து விட்டது என்பதனாலதான் பாரதம் என்று சொல்ல சொல்லிட்டு இருக்கோம். ஏன் திருப்பி இந்தியா பிடிச்சிட்டு இருக்கீங்க? இந்தியா என்பது பிரிட்டிஷ்காரன் வச்ச பேர். அது இந்த நாட்டினுடைய செக்யூலர் ஃபேபரை கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் தர்மம் பண்பாடை அழித்து விட்டது. ஆகையினால நாம் பாரதம் என்பதை நினைவுபடுத்த வேண்டும் சொல்லிட்டு இருக்கோம். இவர் பாரத மாதாவை போய் நீ பாரத மாதாவுக்கு இப்படி பண்ணணும்னா என்ன சொன்னாங்க? எனக்கு புரியவே இல்லை. இப்போ ஒரு ஒரு ஹிந்து பெண்மணி வருகிறா, நீங்க அவங்க செக்யூலர், அவங்க வந்து சிலுவை போடணுமா, அவங்க வந்து முக்காடு போடணுமா? நான் ஒன்றும் புரியல. முக் முக்தார் வந்து தன்னுடைய வீட்டில் உள்ள பெண்களை கூப்பிட்டு நாமெல்லாம் செக்யூலர், ஆகையினால நீங்க என்ன பண்ணுங்க, முக்காடு போட்டாலும் ஒரு சிலுவை போட்டுக்கங்க, நெத்தியில ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க, இப்படிலாம் சொல்லுவாரா? சொல்ல முடியாதுங்க. பேத்தல் பேத்தல் என்றால் அதாவது என்ன பேசுகிறோம்னு தெரியாம அரிப்பு, மன அரிப்பு, இதை தவிர ஒண்ணுமே கிடையாது.
இப்போ இது குறித்து இப்போ ஆர் எஸ் எஸ் ஏதாவது இவர் மீது சட்டப்படியான வழக்குகளை முன்னெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எதுக்குங்க நாயெல்லாம் குறைச்சிட்டே போகும், நாம என்ன பண்ணணும்? இது மன அரிப்பை தவிர ஒண்ணுமே கிடையாதுங்க. இது வரைக்கும் என்ன பண்ண முடிஞ்சது அவர்களால? அதாவது sathiyam tv குறிப்பாக முக்தார் யார் வந்தாலும் பாஜக எப்படி கடிக்கணுமோ அப்படி வெறிநாய் மாதிரி தான் கடித்து கொண்டு இருக்கிறார். அதாவது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ராமகோபாலன் அவர்களை வீரபாண்டியன், சன் டிவியில் உள்ள வீரபாண்டியன் இன்டர்வியூ பண்ணார். அதுக்கு முந்தின நான் வாரம் பாட்ஷாவை இன்டர்வியூ பண்ணார். அப்போ வீரபாண்டியன் ராமகோபாலன் ஐயாட்ட கேட்டாரு, சொன்னாரு, நான் வந்து பாட்ஷாட்ட ஒரு ஹிந்து மாதிரி கேள்வி கேட்பேன், உங்ககிட்ட ஒரு முஸ்லீம் மாதிரி கேள்வி கேட்பேன் அப்படின்னாரு. தாராளமாக கேட்டுக்கப்பா அப்படின்ட்டாரு ராமகோபால். நேருக்கு நேர் வைக்கணும்னாரா, அவன் தரத்துக்கு நான்லாம் வரமாட்டேன் படம் சொல்லிட்டாரு. தனித்தனி இன்டர்வியூ நடந்தது. பாட்ஷாட்ட கூனி குறுகி கையை கட்டி வீரபாண்டியன் கேள்வி கேட்டார். ராமகோபாலன் ஐயாட்ட நாய் குறைக்கிற மாதிரி குறைச்சார். ரொம்ப அசிங்கமா கேள்வி கேட்டார். எல்லாம் முடிந்த உடனே ஸ்டூடியோவில் எல்லாம் முடிஞ்ச உடனே ராமகோபாலனுக்கு கொஞ்சம் நக்கல் ஜாஸ்தி. அவர் என்ன பண்ணார், வீரபாண்டியன் தோளை தொட்டு, வீரபாண்டியன் நீங்கள் சொன்னதை செய்துட்டீங்க, உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னாரு. உடனே அவர் ரொம்ப குழந்தை, என்ன சார் சொல்லுங்க சார் அப்படின்னாரு.
பாட்சாட்ட கேள்வி கேட்கும்போது ஒரு ஹிந்து மாதிரி கோழையா அடிபணிஞ்சி கேள்வி கேட்டீங்க. ஏன்ட்ட கேள்வி கேட்ட மாதிரி ஒரு வெறி வந்து ஒரு நாய் மாதிரி கேள்வி கேட்டீங்க. திடீர்னு நீங்க முஸ்லீமா மாறிட்டீங்க. அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்றேன். ம் அப்படிப்பட்ட மாதிரி வெறித்தனமான கேள்விகள் இதெல்லாம். இதில் லாஜிக்கே கிடையாது, லாஜிக்கே கிடையாது. இது வந்து முக்தாருடைய வேலையாகவே இருக்கு. முக்தார் வந்து முதல்ல தன்னோடு ஊடகவியலாளராக மாத்திக்கணும். யாரோ ஒரு கட்சியினுடைய ஒரு ஜிகாத்தியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனா அவர் இருக்கிறாருங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. வர்றவங்கெல்லாம் ஸ்டூடியோ கூப்பிட்டு எப்படி ஜிகாத்தை திணிக்கிறது, எப்படி இந்த நாட்டினுடைய ஹிந்து பாரம்பரியத்தை அழிக்கிறது, இந்த செக்யூலர்னு சொல்லிவிட்டு ஏதாவது பைத்தியக்காரத்தனமா பேசுறது, இதுதான் முக்தார் பார்த்துட்டு இருக்காரு. அதனால முக்தார் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய.
மீண்டும் ஒரு எதிர்வினை நிகழ்ச்சியில் ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.